ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் உக்காரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்வீட்டுங்க. அல்வா மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுமே வந்து ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்டியான செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உக்காரை ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து பேனில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த பாசிப்பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதை நல்லா வறுத்தெடுத்தால் போதும். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, லைட்டாக இது வறுப்பட்டு வந்தால் போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு இது வறுப்பட்டு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த பாசிப்பருப்பு நல்லா டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் பாசிப்பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது நல்லா வெந்து வரத்துக்கு எனக்கு வந்து பதினஞ்சு நிமிஷம் போல் தேவைப்பட்டது. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதை வந்து லைட்டாக நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பருப்பு பருப்பாக தான் இருக்கணும், அதனால் லைட்டாக மசிச்சு விட்டால் போதும். அடுத்ததாக நம்ம பாசிப்பருப்பு அளந்தெடுத்த அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போது நம்ம எடுத்துருக்கக்கூடிய ரெண்டரை கப் அளவு வெல்லம் வந்து இந்த ஸ்வீட்க்கு ஒரு சரியான ஸ்வீட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு நல்லா நிறைய ஸ்வீட்டாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் மூணு கப் அளவு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு அளந்தெடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நெய் நான் எடுத்திருக்கேங்க. இது வந்து இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதிலிருந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் ஒரு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் இதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவை வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. கலர் சேஞ்ச் ஆகாமல் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் இதை லைட்டாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் எல்லாத்துலேயுமே வந்து மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, ஜஸ்ட்டு வறுப்பட்டால் போதும். ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த தேங்காய், பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் ரவை இது மூணுமே வந்து நல்லா ஒன்று கலந்து வர மாதிரி இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தை வந்து இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணுற வெல்லத்தில் வந்து கண்டிப்பாக கல் தூசி மண் ஏதாச்சும் இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லம் வந்து கண்டிப்பாக நல்லா பியூரான வெல்லம் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேணால் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. மற்றபடி இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறது தாங்க பெஸ்ட்டு. வெல்லம் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்து விடுறப்போ லைட்டாக கிளாட் ஆன மாதிரி தாங்க இருக்கும் அங்கங்கே. பட் அது வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அது வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது அது சரியாக போயிடுங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் பார்க்குறதுக்கு வந்து நல்லா லிக்விடாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அடுத்து இது கொதிக்க ஆரம்பித்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா திக்காகிடுங்க. இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கலந்து விட்டதுக்கப்புறமா இது நல்லா இந்த மாதிரி திக்கானதும் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய நெய்யிலேருந்து பாதி அளவுக்கு இதில் வந்து இப்போ சேர்த்துக்கலாங்க. பாதி அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நெய் சேர்த்த உடனே ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த நெய்யை வந்து இதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம முதல்ல சேர்த்த நெய் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய நெய்யும் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா லிக்விடாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா ரொம்பவே திக்காக மாறிடும். இப்போ இதை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கடைசியாக இதில் வந்து வாசனைக்காக ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேங்க. அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தூளாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சை ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறலாம். நான் வந்து முந்திரி திராட்சை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் முந்திரி மட்டும் சேர்த்தாலும் ஓகே தான். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதை சுட சுட சாப்பிட்றப்போ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப சாப்பிடுவீங்க. நாளைக்கு தமிழ் நியூ இயருக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.